கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி வணக்கம். அங்கு உள்ள நிலவரம் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. நீட் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக 2 மணி முதல் மாலை 5:20 மணி வரை இந்த தேர்வு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மதியம் 1:30 மணிக்கு மேலாக வரக்கூடிய தேர்வர்கள் தேர்வு மையத்திற்குள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய தேர்வு முகமை நடத்தப்பட இருக்கக்கூடிய இந்த தேர்வானது MBBS, BDS, கால்நடை மருத்துவ படிப்பு உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வாக நடத்தப்பட இருக்கிறது. இந்த தேர்வு இன்றைய தினம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் நாம் தற்பொழுது சென்னை 1000 விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நீட் தேர்வு மையத்தில் இருக்கிறோம். இந்த மையத்தை பொறுத்தவரை காலை 9 மணி முதலாகவே அதிகப்படியான தேர்வர்கள் அந்த தேர்வு மையத்தின் வாசலில் காத்துக் கொண்டிருந்தனர். தனது பெற்றோர்களுடன் காத்துக் கொண்டிருந்த தேர்வர்கள் 11 மணி அளவில் இருந்து உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு எந்தவித தேவையற்ற பொருட்கள், அதாவது உலோகங்கள், கைப்பைகள், தேவையற்ற செல்போன்கள், கடிகாரங்கள் என எந்தவித பொருட்களும் எடுத்து செல்லப்படாமல் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் 1:30 மணி அளவாகவே அந்த தேர்வர்கள் கடைசியாக அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்திற்குள் அந்த தேர்வர்கள் அனுமதிக்கப்படக்கூடிய அந்த நேரமானது நிறைவடைய இருக்கிறது. அதன் பிறகு வரக்கூடிய தேர்வர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் 557 நகரங்களில் நடக்க இருக்கக்கூடிய 24 லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். அது மட்டுமின்றி தமிழகத்தை பொறுத்தவரை 1.5 லட்சம் மாணவர்கள் சுமார் இந்த தேர்வை எழுத இருக்கக்கூடிய நிலையில் சென்னையில் 24,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதுகின்றனர். இந்த தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுடன் வந்த பெற்றோர்களும் தொடர்ந்து அந்த தேர்வு மையத்தின் வாயிலிலேயே காத்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தேர்வர்கள் பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சி முதல் 1 மணி நேரமும் கடைசி அரை மணி நேரமும் அவர்கள் கழிவறை கூட அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. சரியாக 1:30 மணி அளவில் நீட் தேர்வு மையத்திற்கான கதவுகள் மூடப்பட்டிருக்கின்றன. இதற்கு மேல் வரக்கூடிய தேர்வர்கள் யாருமே உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தேசிய தேர்வு முகமை ஏற்கனவே அறிவுறுத்தியதுபடி அனைத்து தேர்வு மையங்களின் வாயில்களும் மூடப்பட்டிருக்கும். தொடர்ந்து காலை 11 மணியிலிருந்து 1:30 மணி வரை அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் அவர்கள் அந்த சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மதியம் 2 மணி முதல் மாலை 5:20 மணி வரை அவர்கள் அந்த தேர்வு மையத்திற்குள்ளிருந்து வெளியே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தேர்வு முடிந்த பின்னரே வெளியே வர வேண்டும். ஹால் டிக்கெட்டுகளில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வழிமுறைகளையும் பின்பற்றப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இங்கே நீட் தேர்விற்கு எழுத வந்திருக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக வெளியே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இங்கே என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் இருந்தன என்பது குறித்து கேட்கலாம். ஐயா வணக்கம். நீங்க உங்களோட பசங்க தேர்வு எழுத வந்திருப்பாங்க, எந்த மாதிரி அவங்க தயாரா இருக்காங்க, அதுக்கு இங்கே எந்த மாதிரி நீட் தேர்வு மையங்கள் ரெடியா இருந்தது, எல்லா ஏற்பாடுகளும் சரியா இருந்தது? அதை
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என் பொண்ணு எழுதுகிறாங்க இங்கே எக்ஸாம் இந்த வாட்டி. அவங்க வந்துட்டு ப்ரைவேட் டியூஷன் எடுத்துகிட்டு இப்போ இது பண்ணாங்க, ட்ரெயின் பண்ணாங்க. இப்போ இந்த வருஷம் எழுதியிருக்காங்க. இங்கே இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ராப்ளம் இங்கே இருக்குது. ஏன்னா தண்ணி குடிக்க இந்த வெயில் காலத்தில் தண்ணி வைக்கல. முக்கியமாக ஒரு ஷாமினா போட்டுக்கலாம் கட்டசி பேசிஸில், அதுவும் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோடு. ட்ரெஸ் கோடு பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு பிரச்சனை கிடையாது, ஃபீமேல் கேண்டிடேட்ஸுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா செருப்புலேருந்தே சரி, இன்னர் வேர்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். இன்கேஸ் ஏதாவது செக்கப் பண்ணணும் அது மாதிரி நினச்சாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க வீட்டில் இருக்கவங்க யாரோ ஒருத்தர் உள்ளே கூட்டின்னு போயிட்டு செக்கிங் பண்ணலாம். யாரோ தேர்ட் பார்ட்டி பண்ணது பதில் கூட நம்ம ஆளுங்க யாருன்னா நின்றாங்கன்னா, அம்மா யாருன்னா இருந்தாங்கன்னா it will be very safe. ஒன்று அது அடுத்த வாட்டி கன்சிடர் பண்ணணும். ஏன்னா இந்த வாட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து நெருப்புப்பட்டு கிட்னி ப்ராப்ளம் வந்து என்டிஏ வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, டைப்பர் போடக்கூடாதுன்னு. ஃபைனலாக ஸ்டே ஆர்டர் வாங்கி கோர்ட் இன்றைக்கி ஆர்டர் கொடுத்துருக்கு டைப்பர் போடலாம்னு சொல்லிட்டு என்டியும் அக்செப்ட் பண்ணிக்கினாங்க. ஏன்னா ஒரு ஹியூமனிட்டி என்னது ஃபஸ்ட்டு இருக்கணும், அதுக்கப்புறம் தான் படிப்பு நெக்ஸ்ட்டு அதெல்லாம். ஹியூமனிட்டியே இல்லைனா, இப்பயே ஹியூமனிட்டி காட்டலைன்னா நாளைக்கு இவங்கெல்லாம் டாக்டர்ஸ் ஆகினாலும் நாளைக்கு ஹியூமனிட்டி இவங்க காட்ட மாட்டாங்க. ஏன்னா இவங்க அதெல்லாம் யோசிச்சு பார்ப்பாங்க, நாங்களே இப்படி தான் வந்தோம், நீங்கள் என்ன அப்படின்ற மாதிரி தான் ஆகிடும். ரெண்டாவது வந்து நீட் நிறைய பேர் வேணான்னு சொல்லுவாங்க. என்னோடய ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா நீட் இருக்கணும். ஏன் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏழை பசங்களுக்கும் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் கேஸ்ட்டும் கிடைக்குதுன்னா ஒரே காரணம் நீட். நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியாது, நாங்கள்லாம் 97 பேட்ச் பாஸ்ட் அவுட். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 1200க்கு எங்களுக்கெல்லாம் 12th. அதில் பார்த்தீங்கன்னா 196 198 எடுக்கிறவனுக்கு கிடைக்கும் ஃபார்வர்ட் கேஸ்ட்டில். பேக்வர்ட் கேஸ்ட் பார்த்தீங்கன்னா 190 எடுத்திங்கன்னா 1190 எடுத்திங்கன்னா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையே இல்லை, நீட்டை கிளியர் பண்ணுங்கள், சீட்டை வாங்கிட்டு போங்கன்றாங்க. இன்னொன்று ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறாங்க நீட் இல்லைன்னா எங்களுக்கு நல்லதுன்ற. ஓகே, நாங்கள் ஒத்துக்கிறோம், நீட் வேண்டாம். அட்டம்ப்ட் சொல்லுங்கள் எப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாட்டி குழந்தை முடிக்கலன்னா அடுத்த வாட்டி திருப்பி எழுதுவாங்க, முடிக்கலன்னா அடுத்த வாட்டி எழுதுவாங்க, முடிக்கலன்னா அடுத்த வாட்டி எழுதுவாங்க, சாவர வரைக்கும் எழுதலாம். அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, லைஃப் டைம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன ஆப்ஷன் வச்சுருக்காங்க தெளிவாக சொல்லிட சொல்லுங்கள். நீட்டு வேண்டான்னா இவங்க ஆப்ஷன் இன்கேஸ் ஒரு வேளை கிடைக்கல, சீட்டு கிடைக்கலன்னா நெக்ஸ்ட் இயர் இவங்க 12th திருப்பி பயாலஜி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எழுதணுமா இல்லை என்ன ப்ரொசீஜர் உங்களுக்கு? பயாலஜி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எழுது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? திருப்பி திருப்பி ஒரு குழந்தைங்க அந்த கட் ஆஃப் வரலன்னா திருப்பி திருப்பி எழுதினே இருக்குமா? Biology physics chemistry biology chemistry ஒரு நீட் எழுதவே கஷ்டம்னா இப்போ எத்தனை வாட்டி ஒரு தியரி எக்ஸாம் எழுதுவாங்க? ஒரு தெளிவாக சொல்லுங்கள், எத்தனை அட்டம்ப்ட் இருக்குது? ஸ்டேட் கவர்மெண்ட் நீட் வேணான்னா how many attempts you are going to give for the child to get the seat? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸில் ஹையஸ்ட்டு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 தான். அது ஏன் 8 லட்சத்துக்கு 9 லட்சத்துக்கு கொண்டு வரீங்க? நிஜமாலே ஸ்டேட் கவர்மெண்ட் ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்கன்னா, கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டில் எந்த கவர்மெண்ட் வரட்டும் நல்லவங்களாக இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு அதை பிடிக்கணும். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் பிடிக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணலன்னதை விட்டுடுங்க, அது அவங்க பண்ணல. ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க குழந்தைங்களுக்கு? ஏன் வந்து 4,75,000 ஃபீஸ் எடுத்துன்னு வந்து ஏன் 8 லட்சத்துக்கு எடுத்து வந்து ஏன் விடுறீங்க எங்களுக்கு? 4,75,000 இருந்ததுன்னா நிறைய குழந்தைங்க சேருவாங்க. ஓப்பனாக சொல்ல லோன் வாங்கி சேர்த்துவாங்க. ஏன்னா இனி இன்ஜினியர் சேரணும்னாலும் 8 லட்சம் ஆகுது ஃபஸ்ட் இயரில். இதுக்கு டாக்டர் ஆகிட்டு போயிடலாம்.
நீங்கள் 9 லட்சம் 10 லட்சத்துக்கு நார்மல் ஃபீஸை கொண்டு வரனால நிறைய நிறைய குழந்தை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேங்க்கில் மெடிக்கல் காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா கூட 8 லட்சம் தான் மேக்ஸிமம் அமௌண்ட் தராங்க, மார்கேஜ் இல்லாமல். மார்கேஜ் பண்ணாதான் அதுக்கு மேலே உங்களுக்கு லோன் அமௌண்ட்டு. மார்கேஜ் பண்ணாமல் வித்தவுட் மார்கேஜிங் ஈவன் மெடிசனுக்கும் அதே அமௌண்ட் தான் வச்சுருக்காங்க, இன்ஜினியரிங்கும் அதே அமௌண்ட் தான் வச்சுருக்காங்க. Maximum amount you will get only 8.5 lakhs. 8.5 lakhs நான் ஃபஸ்ட் இயர் ஃபீஸ்க்கோ கட்ட முடியாதுங்க. பேமெண்ட் சீட் கிடச்சிதுன்னா ஒன்று பேங்க்குக்கு அதாவது இன்க்ரீஸ் பண்ணோம், அதுவும் இன்க்ரீஸ் பண்ணல. ஸ்டேட் கவர்மெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 அந்த 75,000 ஃபீஸை வந்துட்டு நீங்கள் வந்து 10 lakhs 12 lakhs கொண்டு வரீங்க. ஏன் இதெல்லாம் கேட்கலாமே? ஆஸ் எ சீஃப் மினிஸ்டர் இதெல்லாம் நீங்கள் ஒரு கண்டனத்துக்கு கொண்டு வரல. ஏன் இது யாருமே அட்ரஸ் பண்ண மாட்டேன்றீங்க? ஏன் 4,75,000 ஃபீஸை நீங்கள் ஏன் 10 lakhs 8 lakhs ஏன் கட்டுறீங்க? ஏன் கட்டுறோன்னு கேட்குறீங்களா? கவர்மெண்ட் காலேஜ்லேயே இல்லை ப்ரைவேட் காலேஜில் போய் கேட்குறீங்க? இதெல்லாம் கேட்கறதே கிடையாது. அதனால அவங்க கேட்டு கேட்டு வாங்கினே இருக்காங்க அவங்க கையிலேருந்து. அடுத்த வருஷம் 15 லட்சம் ஆனாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. யார் கொடுப்பாங்க? அப்பர் மிடில் கிளாஸ் தருவாங்க. மிடில் கிளாஸ் ஆலையும் லோ கிளாஸ் ஆலையும் முடியாது, ஃபார்வர்ட் கிளாஸ் ஆலையும் எல்லாம் முடியாது. இன்றைக்கி ஆவரேஜ் சம்பளம் பார்த்தீங்கன்னா 1,90,000 அவ்வளோதான். இதை வச்சு நீ எப்படி ஃபீஸ் கட்ட முடியும்? இன்னொரு குழந்தை பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிச்சுன்னு இருக்காங்க, இன்னொரு குழந்தை ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட்டு அவங்களால ஃபஸ்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கதையை விட்டுடலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் கதை பண்ணுறாங்க பண்ணல அதெல்லாம் அப்புறம் விஷயம். ஸ்டேட் கவர்மெண்ட் இன்றைக்கி உங்களால் என்ன பண்ண முடியும்? அது குழந்தைங்களை ஃபஸ்ட்டு பண்ண சொல்லுங்கள். இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஏன் ரைஸ் ஆகுது அதை ஃபஸ்ட்டு கொண்டு வர சொல்லுங்கள், அட்ரஸ் பண்ண சொல்லுங்கள். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் 4,75,000 4,75,000 தான் வாங்கணும் காலேஜ். எதுக்கு வந்து 10 லட்சம் வாங்குறாங்க? அப்போ 2 வருஷம் ஃபீஸ் நான் ஒரு வருஷம் கட்டுவேன் நான். அப்போ என்னால் எனக்கு பணம் இருந்தாலும் என்னால் சேர்க்க முடியாது. ஏன்னா எனக்கு ஆவரேஜாக 5 lakhs கட்டலாம் நான்.
நன்றி. தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது இந்த நீட் தேர்வை பொறுத்தவரை, இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு என்னென்ன விஷயங்கள் இதற்காக செய்யலாம், ஏற்பாடுகளில் என்னென்ன மாறுதல்களை கொண்டு வரலாம், வழிமுறைகளில் என்னென்ன மாறுதல்களை கொண்டு வந்து இன்னும் எளிமையாக நீட் தேர்வை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கலாம் என்பது குறித்து தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் 1:30 மணி அளவோடு இந்த நீட் தேர்வுக்கான தேர்வு மையத்தில் தேர்வர்கள் அனுமதிக்கப்படுவதும் நிறைவடைந்திருக்கிறது. தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் நீட் தேர்வானது தொடங்க இருக்கிறது. 5:20 மணிக்கு இந்த தேர்வானது முடிவடைய இருக்கிறது. வரும் ஜூன் 14ஆம் தேதியுடன் நீட் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாக இருப்பதாக தேசிய தேர்வு முகமையும் தெரிவித்திருக்கிறது.
நீட் தேர்வு குறித்த முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.